It's about சினிமாலைக்கு எந்த வீடியோ நினச்சி பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் சீசன் நைனோட லைவ் ஸ்ட்ரீமிங் அப்டேட்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா Aurora வந்து திடீர்னு வந்து அழுததை வந்து பார்க்க முடிஞ்சுது. எதுக்கு அழுகுறாங்க அப்படின்ற ஒரு டவுட் இருந்தது. ஏன்னா வந்து துஷார் கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு விஷயம் வந்து சொல்ல வந்தாங்க ரொம்ப சீரியஸாக. ஸோ அப்போ வந்து துஷார் வந்து வேறு எங்கேயும் பார்த்துட்டு இருக்கும்போது அவங்க செமையாக கடுப்பாகி இனிமேல் என்கிட்ட பேசவே வராத போ அப்படின்னு சொல்லி துரத்தி விட்டாங்க. அதுக்கப்புறம் அவர் வந்து பார்த்திங்கன்னா பின்னாடியே போய் சாரி கேட்டிருந்ததெல்லாம் வந்து நம்ம பார்த்துருந்தோம். அதுக்கப்புறம் சரி வேறு ஏதோ பிரச்சனை போல் அவங்களுக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது எஃப்ஜே வந்து தனியாக கூப்பிட்டு போய் உட்கார வச்சார். அப்போ வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு வந்து எஃப்ஜே கிட்ட வந்து அழ ஆரம்பிச்சிடுறாங்க. அதுவும் தேம்பி தேம்பி வந்து அழ ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா வந்து எஃப்ஜே வந்து கேட்குறாரு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அவங்க வந்து ஒரு ஷாக்கிங்கான ஒரு காரணம் சொல்கிறாங்க. ஸோ என்ன அப்படின்னா இங்கே வந்து ரம்யா ஜோ வந்து பண்ணுற ஒரு சில விஷயங்களை வந்து இவங்க அப்சர்வ் பண்ணியிருக்காங்க. எல்லாரையும் வந்து மம்மின்னு கூப்பிடுறது, அம்மான்னு கூப்பிடுறது, அக்கான்னு கூப்பிடுறது, இது வந்து அவங்க எதுக்காக பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க வந்து சேவ் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக, நாமினேஷனில் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக, தனக்கு ஓட்டு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக, தனக்கு ஓட்டு கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக வந்து இவங்க இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. அம்மா மாதிரி அப்படின்னு சொல்லி ஒரு பாண்டை வந்து க்ரியேட் பண்ணிவிட்டு அதே அம்மாவை பற்றி பின்னாடி வந்து தப்பாக பேசுகிறது வந்து என்னால் ஏற்றுக்கவே வந்து முடியல. ஸோ கனியக்காவை பற்றி முன்னாடி வந்து அம்மா அம்மான்னு கூப்பிட்டு பின்னாடி வந்து ஏதோ தப்பாக பேசியிருக்காங்க போல், அது என்ன அப்படிங்கிறது எக்ஸாக்டாக தெரியல. பட் ரம்யா வந்து அந்த மாதிரி பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு இது மாதிரி அழுகுறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நான் வெளியே இருந்தாலும் நான் நல்லவங்க கூட தான் வந்து வெளியே இருந்தேன், ஆனால் இங்கே உள்ளே வந்தோடனே ஏதோ கெட்டவங்க கூட இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீல் வந்து எனக்கு இருக்குது. ஸோ என் முன்னாடியே வந்து எல்லாம் நடிக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து எனக்கு ரொம்ப கடுப்பாக இருக்குது பார்க்குறதுக்கே அப்படிங்கிற மாதிரி வந்து Aurora வந்து சொல்லி அழுது பார்க்க முடிஞ்சுது. அதே மாதிரி பார்வதி வந்து கெட்டவளாக இருந்தாலும் அவங்கக்கிட்ட வந்து இவங்கெல்லாம் மற்றவங்க அவங்கள இப்படி தான் அப்படின்றத நம்ம சொல்லிடலாம், ஆனால் மற்றவங்க எல்லாருமே வந்து ஜென்யூனாக இருக்கிற மாதிரி ரொம்ப அக்கறை இருக்கிற மாதிரி வந்து காட்டிட்டு ஆனால் பின்னாடி வந்து அக்கறையே இல்லாத மாதிரி பேசுகிறது வந்து எனக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி அவங்க வந்து பார்த்திங்கன்னா அழுதுட்டு இருந்தா வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதுதான் வந்து அவங்க அழுதுக்கான ஒரு காரணம். ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் லைவ் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.